ஃப்ரெண்ட்ஸ், விஜயோட பாட்டியை பிடிக்காதவன்ற வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே காவேரியோட வீட்டுக்கு வந்து காவேரி ஆசையாக பார்க்க வருதுன்னு பார்த்தா, காவேரி காவேரின்னு கூப்பிடும் போது பாட்டி வந்திருக்கிறாங்க வான்னும் போது காவேரி அப்படியே வேகமாக வர டைமில் பாட்டியோட கையில் ஒரு பேப்பர் இருக்குங்க. அதை எடுத்து அப்படியே காவேரி கிட்ட கொடுக்குது. என்னன்னும் போது, இல்லை என் பேரனுக்கு டைவர்ஸ் வேணும், அதால் காவேரி கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னும் போது அந்த ஒரு நிமிஷம் அப்படியே வீடே அப்படியே ஷாக் ஆகிட்டு நிற்கிதுப்பா. பாட்டிக்கு இவ்வளோலாம் இருக்கக்கூடாது. என்ன ரெண்டு சைடும் தான் தப்பு, அதை யோசித்து தான் தீர்மானம் பண்ணணும். இன்றைக்கி எங்கேயோ காவேரி அவங்க குடும்பத்துக்கோசரம் சப்போர்ட் பண்ணுறான்னா இன்றைக்கி காவேரியே வேணான்னு சொன்னால் எப்படி? காவேரி அதுவும் மாசமாக இருக்கிற பொண்ணு இப்படியெல்லாம் வேதனை கொடுத்தனா அந்த பொண்ணு எங்கே போகும்? இதெல்லாம் கண்டி விஜய் கண்டி தெரிஞ்சிச்சு பாட்டி அவ்வளோதான், பாட்டி ரொம்ப நல்லவருன்னு விஜய் நினச்சின்னு இருக்கிறாரு. என்ன பண்ண போதோ பாட்டி.